ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை வேக வைத்த தண்ணி இனிமேல் கீழே ஊற்றாதீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டை வேக வைத்த தண்ணீரை நம்ம இவ்வளோ நாள் கீழே தான் கொட்டுவோம். இதுக்கப்புறம் இந்த மாதிரி செய்யாதீங்க. அந்த தண்ணீரில் தான் முடி வளருவதற்கான அனைத்து சத்துக்களும் இருக்கின்றன. இப்போ இந்த தண்ணீரை நல்லா வேக வச்சு அந்த தண்ணி மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்ணி கூட நம்ம ஷாம்பு சீக்கா கலந்து நம்ம தேய்ச்சி குளிச்சுட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா தலைமுடி அலசும்போது லாஸ்ட்டாக அந்த தண்ணி ஊற்றி அலசிட்டு வரும்போது நம்ம முடியை வலுப்படுத்துவதற்கான எல்லா சத்துக்களும் இந்த தண்ணியில் இருக்குது. பொடுகு தொல்லை இருந்தால் இந்த தண்ணீர்னால் தலைமுடியை அலசிட்டு வரும்போது பொடுகு வந்து படிப்படியாக குறையும், முடி பளபளப்பாகவும் இருக்கும். முட்டை வேக வைத்த தண்ணீரை வாரத்துக்கு ரெண்டு முறை தலைமுடிக்கு பயன்படுத்திட்டு வாங்க. இந்த மாதிரி தலைமுடியில் பயன்படுத்திட்டு வரும்போது முடி நல்லா ஆரோக்கியமாக வளர ஆரம்பிக்கும். இளநரை வந்து கட்டுப்படுத்தும், முடி ஸ்ட்ராங்காக வளரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தண்ணீரை முடிக்கு மட்டும் இல்லாமல் செடிகளுக்கும் பயன்படுத்தலாம். இந்த தண்ணீரை செடிகளுக்கு பயன்படுத்தும் போது பூக்கள் நிறையா கொடுக்கும். இந்த தண்ணீரில் வந்து பொட்டாசியம், மக்னீசியம், கால்சியம் தாதுக்கள் நிறையா இருக்கின்றன. தண்ணீரை செடிக்கு ஊற்றும் போது நல்லா வளரும். அது வளருது மட்டும் இல்லாமல் ரோஜா செடிக்கெலாம் ஊற்றும் போது பூக்கள் நிறைய கிடைக்கும். இந்த முட்டையோட ஓடை கூட நல்லா தூளாக நுணுக்கி இந்த ரோஜா செடியில் போட்டு வரும்போது பூ நல்லா கொடுக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.